சோதரன் தேவனுடைய மகா பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. இந்த அருமையான பரிசுத்த நல்ல நாள் காலை வேளைக்காக கர்த்தருக்கு நாம் அதிகமாக ஸ்தோத்திரம் செலுத்துவோமாக. இந்த நாளிலும் நாம் தேவ சன்னிதானத்திலே கடந்து வந்து இறைவனை தொழுது கொள்ள, பணிந்து கொள்ள, சேவிக்க, ஆராதிக்க தேவன் கொடுத்த நாள் சிலாக்கியத்திற்காக அருமை ஆண்டவருக்கு நாம் அதிகமாக ஸ்தோத்திரம் செலுத்துவோமாக. நாம் நிர்மூலமாகாதிருக்கிறது கர்த்தருடைய கிருபை, அவருடைய இரக்கங்களுக்கு முடிவில்லை என்று சொல்லியிருக்கிறபடி கர்த்தருடைய கரம் நம்மோடு கூட இருந்து எல்லா விதமான தீமைகளுக்கும் தீங்குக்கும் விலக்கி காத்து கொண்டு இந்த நாளிலும் ஆண்டவருடைய பாதத்திலே கடந்து வர முடியாத பெரிய பாக்கியத்தை அருமை ஆண்டவர் நமக்கும் இரக்கமாய் தந்திருக்க மகா பெரிய பேரன்புக்காக தேவனுக்கு நாம் அதிகமாக ஸ்தோத்திரம் செலுத்துவோமாக. இந்த நாளிலும் நாம் தேவ சன்னிதானத்திலே கடந்து வந்திருக்கிறபடினால் கர்த்தருடைய ஆவியானவர் காண்பிக்கிற வேத பகுதியை வாசித்து தேவனுடைய ஆசீர்வாதம் கிருபைகளை பெற்றுக்கொள்வோமாக. தேவனுடைய மகா பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. சங்கீத புஸ்தகம் ஆஹ் இருபத்தி மூணாவது சங்கீதத்திலே நாம் விதமாக முதலாவது வசனத்தை வாசிக்கும் பொழுது ஆஹ் தாவீது மூலமாக கர்த்தருடைய வார்த்தை விதமாக சொல்லப்படுகிறதுக்காக தேவனுக்கு நாம் அதிகமாக ஸ்தோத்திரம் செலுத்துவோமாக. வாசிங்க.
கர்த்தர் என் மேய்ப்பராயிருக்கிறார், நான் தாழ்ச்சி அடையேன்.
போதும். தேவனுடைய மகாபரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. தாவீது பக்தன் சொல்லுகிறார், கர்த்தர் என் மேய்ப்பராய் இருக்கிறார் என்று சொல்லி சொல்லுகிறதை பார்க்கிறோம். கர்த்தர் என் மேய்ப்பராய் இருக்கிறார், நான் தாழ்ச்சி அடையேன் என்று சொல்லி இங்கே கர்த்தருடைய ஆவியானவர் திருவுள்ளம் பற்றுவதற்காக தெய்வத்திற்கு நாம் அதிகமாக ஸ்தோத்திரம் செலுத்துவோமாக. தேவனுடைய மகாபரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. தொடர்ந்து அவர் சொல்லும்போது கர்த்தர் என் மேய்ப்பராய் இருக்கிறார், தாழ்ச்சி அடையேன் என்று சொல்லிவிட்டு அவர் என்னை எப்படியெல்லாம் நடத்துகிறார், என்னை வழி நடத்துகிறார், என்னை போதிக்கிறார், புத்தி சொல்லுகிறார், நல்ல சமாதானத்தை கொடுக்கிறார், தண்ணீர் ரெண்டு இது மாதிரி எல்லா தேவைகளையும் அவர் சந்திக்கிறார் என்று சொல்லி ஒவ்வொரு காரியங்களையும் சொல்லுகிறதை பார்க்க. அது மாத்திரமல்ல, அவர் என்னோடு கூட இருக்கிறார், அவருடைய கரங்களிலே க கோலும் தடியும் இருக்கிறது. அதுமா பொல்லாப்புக்கு நான் பயப்பட வேண்டிய அவசியம் இல்லை, அவர் என்னை சூழ வேலி எடுத்து காவல் செய்வார் என்று சொல்லி சொல்லுகிறதை நாம் விதமாக பார்க்கிறோம். மேய்ப்பன் ஆஹ் தன்னுடைய ஆடுகளை மேய்க்க போகும்பொழுது அவன் த கையில ஒரு தடியை வைத்திருக்கிறதையும் அந்த தடியினால் விதமாக துஷ்ட மிருகங்களை அடித்து விரட்டுவதையும், தன்னுடைய ஆடுகள் வேற பக்கம் போகும்போது அந்த தடியை அந்த ஆட்டு மேல படாத வேறு பக்கம் வீசி அதை திசை திருப்புகிறதையும், இன்னும் விதமாக அந்த ஆட்டுக்கு தேவையான விதமாக கொலைகளை ஒடித்து கொடுப்பதற்காகவும் இப்படி பல விதத்திலையும் அந்த தடியை அவன் பயன்படுத்துகிறதை நாம் விதமாக பார்க்கிறோம். இப்படி அந்த தடியை பயன்படுத்தி அந்த ஆடுகளுக்கு தேவையானதை சந்திக்கிறான். இப்படியே நம்முடைய ஆண்டவர் தம்முடைய வார்த்தைகளை பயன்படுத்தி நமக்கு தேவைகள்லாம் அவர் சந்தித்து கொண்டு இருக்கிறபடினாலே தேவனுக்கு நாம் அதிகமாக ஸ்தோத்திரம் செலுத்துவோமாக. தேவனுடைய மகா பரிசுத்த நாமத்திற்கு மகிமையுண்டதா. கர்த்தர் என் மேய்ப்பராய் இருக்கிறார், நான் தாழ்ச்சி அடையேன். கர்த்தர் எனக்கு மேய்ப்பராய் இருக்கிறபடினாலே நான் எந்த விதத்திலும் தாழ்ச்சி அடைவதில்லை என்று சொல்லி அவர் சொல்லுகிறதை பார்க்கிறோம். அதை குறித்து முப்பத்தி நாலாவது சங்கீதம் பத்தாவது வசனத்திலே விதமாக சொல்லும்போது பண்ணி வாசிங்க. முப்பத்தி நாலாவது சங்கீதம் பத்தாவது வசனத்திலே,
சிங்கக்குட்டிகள் தாழ்ச்சி இருந்து பட்டினியாய் இருக்கும்.
ஆஹ் சிங்கக்குட்டிகள் தாழ்ச்சி அடைந்து பட்டினியாய் இருக்கும்.
கர்த்தரை தேடுகிறவர்களுக்கோ ஒரு நன்மையும் குறைபடாது.
கர்த்தரை தேடுகிறவர்களுக்கு ஒரு நன்மை கூட குறையப்படாது என்று சொல்லி சொல்லுகிறதை பாருங்க. கர்த்தரின் மேய்ப்பராக இருக்கிற நான் தாழ்ச்சி அடையேன் என்று சொல்லுகிறவர் கர்த்தரை தேடுகிறவர்களுக்கு ஒரு நன்மையும் எந்த விதத்திலையும் எந்த நன்மையும் என்ன செய்யாதான் குறைவுபடாது. எல்லா விதத்திலையும் நிறைவான ஆசீர்வாதத்தை கர்த்தர் கட்டளையிடுவார் என்று சொல்லி சொல்லுகிறதை விதமாக பார்க்கிறோம். அதை யோவேல் தீர்க்கதரிசியின் புஸ்தகத்திலே தீர்க்கதரிசியின் மூலமாக கர்த்தருடைய ஆவியானவர் சொல்லும் பொழுது விதமாக என் ஜனங்கள் எப்படி இருப்பார்களாம்? சம்பூர்ணமா சாப்பிட்டு திருப்தி அடைந்து அதிசயமா நடத்தின் தேவனாய் கர்த்தருடைய நாமத்தை துதிப்பார்கள். ஜனங்கள் என்ன செய்கிறதில்ல, ஒருபோதும் வெட்கப்பட்டு போவதில்லை என்று சொல்லி அவர் சொல்லுகிறதை பார்க்கிறோம். ஒருபோதும் தேவனுடைய ஜனங்கள் வெட்கப்படுகிறதே இல்லை, வெட்கப்படாதபடி தேவனாகிய கர்த்தர் அவர்களை பாதுகாத்துக் கொள்கிறார் என்று சொல்லி விதமாக பார்க்கிறோம். இரண்டாம் அதிகாரத்திலே ஆஹ் வசனம் வாசிங்க.
நீங்கள் சம்பூர்ணமாய் சாப்பிட்டு திருப்தி அடைந்து
நீங்கள் சம்பூர்ணமாய் சாப்பிட்டு திருப்தி அடைந்து
உங்களை அதிசயமாய் நடத்தி வந்த உங்கள் தேவனாகிய கர்த்தருடைய நாமத்தை துதிப்பீர்கள்.
உங்களை அதிசயமா நடத்தி வந்த உங்கள் தேவனாகிய கர்த்தருடைய நாமத்தை திருப்பி நீங்க சம்பூர்ணமாய் சாப்பிட்டு திருப்தி அடைந்து நீங்கள் சம்பூர்ணமா சாப்பிடுவதற்கு விதமாக உலகத்தில் எத்தனையோ மனிதர்கள் சாப்பாடே இல்லாதபடி விதமாக அவர்கள் கஷ்டப்பட்டு சாப்பாடு இல்லாத பல நாள் பல மாசங்கள் பட்டினியா கிடக்கும் பொழுது, ஆனால் தேவனாகிய கர்த்தர் உங்களுக்கு சம்பூர்ணமான சாப்பாடை கொடுக்கிறவராக இருக்கிறார் என்று சொல்லி நான் விதமாக பாருங்க. நீங்கள் சம்பூர்ணமாய் சாப்பிட்டு அன்னன்னைக்குரிய ஆகாரங்கள் உங்களுக்கு கிடைத்து நீங்கள் திருப்தியாக சாப்பிட்டு நன்றாக இருப்பதற்கு தேவனாகிய கர்த்தர் உங்களை நடத்துகிறார். நீங்கள் சம்பூர்ணமா சாப்பிட்டு திருப்தி அடைந்து திருப்தி அடைய முடியாத ஒரு நிலையை கொடுக்கிறதை பாரு. திருப்தி அடைந்து உங்களை அதிசயமாய் நடத்தி வந்த உங்கள் தேவனாகிய கர்த்தருடைய நாமத்தை துதிப்பீர்கள். என் ஜனங்கள் என்ன செய்யறதில்ல, ஆஹ் என் ஜனங்கள் ஒருபோதும் வெட்கப்பட்டு போவதில்லை என்று சொ- அடுத்த வசனத்தை வாசிக்கும் பொழுது,
போது வெட்கப்பட்டு நான் இஸ்ரவேலின் நடுவில் இருக்கிறபடியால்
நான் உங்கள் நடுவில் இருக்கிறேன் என்பது என்கிறபடினால் கர்த்தர் நம்மோடு நம் நடுவிலே கூட இருக்கிறபடினாலே
நானே உங்கள் தேவனாகிய கர்த்தர், வேறொருவரும்
ஆஹ் நான் இஸ்ரவேல் நடுவில் இருக்கிறபடி நானே உங்கள் தேவனாகிய கர்த்தர், வேறு ஒருவரும் இல்லை என்று நீங்கள் அறிந்து கொள்வீர்கள்.
என்று அறிந்து கொள்வீர்கள். என் ஜனங்கள் ஒருபோதும் வெட்கப்பட்டு
என் ஜனமாகிய முதல்ல என்ன சொல்கிறாரு? ஆகார குறைவினாலேயோ பலவிதமான பஞ்சத்தினாலே என்ன செய்யறதில்லை, என் ஜனங்கள் வெட்கப்பட்டு போவதில்லை, அதிலே அவர்கள் திருப்தியாயிருப்பார்கள், சம்பூர்ணமா சாப்பிடுவார்கள் என்று சொல்கிறார். இரண்டாவது என்ன சொல்கிறார் என்றால், விதமாக அவர்கள் எப்படி இருப்பார்கள்? தேவனாக அவர்கள் தேவனாய் கர்த்தர் நான் அவர்களோடு கூட இருக்கிறபடினாலே அவர்கள் மிகுந்த சந்தோஷப்பட்டு களி கூர்ந்து இருப்பார்கள். அவர்கள் ஒருபோதும் வெட்கப்பட்டு போவதில்லை. எங்கேயுமே தேவனாய் கர்த்தர் தம்முடைய ஜனங்கள் என்ன செய்கிறதில்ல, வெட்கப்பட்டு போகாதபடி தேவன் காத்துக் கொள்ளுகிறார் என்று சொல்லி பரிசுத்த ஆவியானவர் இங்கே திருவுளம் போற்றுவதற்காக இறைவனுக்கு நாம் அதிகமாக சோத்திரம். அருமையான தேவனுடைய பிள்ளைகளே, நாம் தேவனுடைய சன்னிதானத்திலே கடந்து வந்திருக்கிறோம். கர்த்தர் சொல்லுகிறார், கர்த்தர் என் மேய்ப்பராக இருக்கிறார். தாவீது சொல்லும் பொழுது கர்த்தர் என் மேய்ப்பராக இருக்கிறார், நான் தாழ்ச்சி அடையேன், அவர் என்னை புல்லுள்ள இடங்களை மேய்த்து அமர்ந்த எனக்கு ஆக நிறைய ஆகாரங்களை கொடுக்கிறார், நல்ல தண்ணீரை கொடுக்கிறார், சமாதானத்தை கொடுக்கிறார், என்னை வழி நடத்துகிறார், என்னை போதிக்கிறார், என்னை புத்தி சொல்லுகிறார். விதமா வேதம் சொல்லுகிறது, பிரயோஜனமான காரியம் நான் உனக்கு போதித்து நீ நடக்க வேண்டிய வழியை உனக்கு காண்பித்து உண்மையிலே என் கண்ணை வைத்து உனக்கு ஆலோசனை சொல். கர்த்தர் நமக்கு ஆலோசனை கொடுக்கிற தேவனாக இருக்கிறார். எத்தனையோ மனிதர்களுக்கு ஆலோசனை கொடுப்பதற்கு ஆள் இல்லை, ஆறுதல் சொல்வதற்கு ஆள் இல்லை, தேற்றுவதற்கு ஆள் இல்லை, விதமாக கூட பேசுவதற்கு ஆள் இல்லை. அவர்கள் எத்தனையோ காரியங்கள் பிரச்சனைகளை சந்தித்து கடைசியாக அவர்கள் தெரிந்து கொள்கிறது, அவர்கள் லெட்டர் அதுமாக ஒரு லெட்டரை எழுதிவிட்டு தற்கொலை பண்ணி கொள்கிறார்கள். காரணம், எனக்கு இந்த உலகத்திலே நான் எனக்கு பொருள் பொன் பொருள் ஏராளமா இருக்கிறது, ஆனால் எனக்கு ஆறுதல் சொல்ல ஆள் இல்லை, எனக்கு நிம்மதி இல்லை, மன சமாதானம் இல்லை, சந்தோஷம் இல்லை, அதனால் இந்த உலகத்தோடு நான் என்னுடைய மரணத்துக்கு நான் தான் காரணம் என்று சொல்லி அநேகர் மரித்து போய்விடுகிறதை பார்க்கிறோம். ஆனால் நம்ம நம்முடைய தேவனாகிய கர்த்தர் நம்மோடு கூட இருக்கிறார். கர்த்தருடைய பிள்ளைகளுக்கு அப்படிப்பட்ட எந்த விதமான பிரச்சனைகளும் இல்லை. ஏனென்றால் தேவநாயக கர்த்தர் கூட இருக்கிறார். தேவநாயக கர்த்தர் கூட இருக்கிற அப்படின்னாலும் என்ன செய்கிறார்? நல்ல ஆலோசனைகள் கொடுக்கிறவராக இருக்கிறார். அன்றன்றுக்குள்ள ஆகாரத்தை இன்று எங்களுக்கு தாரும் என்று சொல்லி இருக்கிறபடி அன்றன்றுள்ள ஆகாரத்தை நமக்கு தருகிறவராக இருக்கிறார். ஆடைக்காகவோ ஆகாரத்துக்காக நாம் கவலைப்படுகிறத வேண்டிய அவசியம் இல்லை. கர்த்தரை தேடுகிறவர்களுக்கு ஒரு நன்மையும் குறைவில்லாதபடி தேவன் காத்துக்கொள்ள வழி நடத்துகிறதற்காக தேவனுக்கு நாம் அதிகமாக சோத்திரம் செலுத்துவோம். என் ஜனங்கள் ஒருபோதும் வெட்கப்பட்டு போவதில்லை. சிங்கக்குட்டிகள் தாழ்ச்சி இருந்து பட்டினியா இருக்கும். கர்த்தரை தேடுகிறவர்களுக்கு ஒரு நன்மை, எந்த விதத்திலும் நன்மை குறைபடாதபடி அவர்களை வழிநடத்தி ஆசீர்வதிக்கிறது நாம் விதமாக பார்க்கிறோம். நம்மை அருமையாக வழிநடத்தி நீங்கள் சம்பூர்ணமாக சாப்பிட்டு திருப்தி அடைந்து உங்களை அதிசயமா நடத்தி இந்த உங்கள் தேவனாய் கர்த்தருடைய நாமத்தை துதிப்பீர்கள். நம்மை அதிசயமா நடத்தி ஒரு வருஷ காலம் முழுவதும் நாம் பார்த்தோமானால் நம்முடைய அதிசயமா நடத்தி இருப்பார். நமக்கு பலவிதமான பிரச்சனைகள் இருக்கும், பலவிதமான துன்பங்கள் இருக்கும், பலவிதமான காரியங்கள் இருக்கும். நாம் விதமாக ஆனால் தேவனாய் கர்த்தர் நம்மை அதிசயமா நடத்தி வருகிறவராக இருக்கிறார். ஆனால் தேவனுடைய பிள்ளைகள் நாம் என்ன செய்ய வேண்டுமா? ஆண்டவருக்கு பிரியமாக சாட்சியாக இன்னும் ஆண்டவருக்குள் வளர்ச்சி அடைய வேண்டும். நாம் தேவனுடைய சன்னிதானத்திலே ஆண்டவரை நோக்கி இன்னும் அதிகமா வளர்ந்து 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 ஆண்டவர் வரும்போது அவர் வருகைக்கு நாம் எதிர்கொண்டு போவதற்கு ஆயத்தப்பட வேண்டுமே அன்றி விதமாக இந்த உலகத்துரிய காரியங்களுக்காக நாம் கவலைப்பட்டு கலங்கி விதமாக சோர்ந்து போயிடக் கூடாது என்று சொல்லி ஆண்டவர் சொல்லுகிறதை பார்க்க மத்தேயு எழுதின சுவிசேஷம் ஆறாம் அதிகாரத்துல ஆ கர்த்தருடைய வார்த்தை விதமாக சொல்லுகிறதை பார்க்க இருபத்தி நாலுக்கு விருப்பம் நான் வாசிக்கும் பொழுது அங்கே விதமாக சொல்லுகிறது, விதமாக நீங்கள் அதுக்கு ஆகாரத்தை குறித்தும் ஆடைகளை குறித்தும் பலவிதமான காரியங்களை குறித்து என்ன செய்ய வேண்டியதில்லை, கவலைப்பட வேண்டியதில்லை. ஆகாயத்து பறவைகளை கவனித்து பாருங்கள், காட்டு புஷ்பங்களை கவனித்து பாருங்கள். அவைகள் விதைக்கிறதும் இல்லை, நூற்கிறதும் இல்லை. சாலமோன் முதற்கொண்டு மகிமை பொருந்தின ராஜாக்கள் கூட இந்த அம்மாரி கலர் கலராக ஆடை அணிந்ததில்லை. ஆனாலும் தேவனாய் கர்த்தர் இன்றைக்கு இருந்து நாளைக்கு அடுப்புல போடுகிற புல்லுக்கு தேவன் விதமாக விடுவித்து வைத்தால் உங்களுக்கு விடுவித்து வைத்து அதிக நிச்சயம் அல்லவா? ஆனால் நீங்கள் தேவனை தேடுங்கள், தேவனுக்கு முக்கியத்துவம் கொடுங்கள், நீங்கள் ஆசீர்வதிக்கப்படுவீர்கள் என்று சொல்லி ஆண்டவர் சொல்லுகிறதை பாருங்க. அங்க வேதம் என்ன சொல்லுகிறது? ஆறு முப்பத்தி மூணுல முதலாவது
தேவனுடைய ராஜ்யத்தையும் அவருடைய நீதியையும் தேடுங்கள்.
ஆஹ் ஆஹ் நீங்க முதலாவது உங்களுக்கு எல்லா தேவைகளும் அவர் சந்திக்கிறவரா, கர்த்தர் மேய்ப்பரா இருக்கிறார், எல்லா தேவைகளும் சந்திக்கிறவரா இருக்கிறார். அதனால நீங்க செய்ய வேண்டிய காரியம் என்றால், முதலாவது நீ தேவனுடைய ராஜ்யத்தையுடைய நீதியையும் தேட வேண்டும். தேவனுடைய ராஜ்யம், தேவன் எப்பொழுது பரலோகத்துல இறங்கி வருவார், அவருடைய அவருக்கு எதிர்கொண்டு போக நாம் ஆயத்தமா இருக்கிறோமா? அவர் வரும்பொழுது ஒரு இம இமைப்பொழுதுல, ஒரு நிமிஷத்துல நாம் எல்லாரும் மர்மமாக்க விடும் என்று வேதம் சொல்லுகிறது. அவர் வரும்பொழுது அவரோடு எதிர்கொண்டு போவதற்கு நாம் ஆயத்தமாக வேண்டும். அநேகர் உலகத்துரிய காரியங்களே உலகத்தையே நோக்கி கொண்டு இருக்கிறது நாம் விதமாக பார்க்கிறோம். ஆவ்விதமாக நம்முடைய நோக்கம், பார்வை எல்லாமே மேலானவைகளாக நோக்க வேண்டும் என்று சொல்லி நாம் விதமாக பார்க்கிறோம். அதனால உலகத்துல எத்தனையோ விதமான காரியங்கள் இருக்கிறது. ஆனால் எதை குறித்து நான் கவலைப்படுகிறதில்லை, நான் தாழ்ச்சி அடைவதில்லை, கர்த்தர் என் மேய்ப்பராய் இருக்கிறார் என்று சொல்லி தாவீது சொல்லுகிறது நாம் விதமாக பார்க்கிறோம். பிரியமான கர்த்தருடைய பிள்ளைகளே, கர்த்தர் நமக்கு மேய்ப்பராக இருக்கிறார், கர்த்தர் நமக்கு ஆலோசகராக இருக்கிறார், நம்ம வழி நடத்துகிறவராக இருக்கிறார், நம்மை போதிக்கிறவராக இருக்கிறார், நமக்கு தேவைகளை சந்திக்கிறவராக இருக்கிறார். நாம் அந்த கர்த்தரை நோக்கி பார்த்து மேன்மையான காரியங்கள் அடைய வேண்டும் என்று சொல்லி பார்க்கிறோம். கொலோசியர் புஸ்தகம் மூணாம் அதிகாரம் ஒன்னு ரெண்டு வசனங்களில் வாசிக்கும் பொழுது விதமாக கொலோசியர் கொலோசியர் புஸ்தகம் மூணாம் அதிகாரம் ஒன்னு ரெண்டு வசனங்களை வாசிக்கும் பொழுது நாம் மேலானவைகளையே சிந்திக்க வேண்டும், மேலானவைகளை நாட வேண்டும், தேட வேண்டும் என்று சொல்லி பரிசுத்த பவுல் விதமாக ஆலோசனையாக எழுதுகிறதை நாம் விதமாக வாசிக்கிறோம். வாசிங்க. தேவனுடைய மகாபரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக.
நீங்கள் கிறிஸ்துவுடனே கூட எழுந்ததுண்டானால்
நீங்கள் கிறிஸ்துடனே கூட எழுந்தது உண்டானால்,
கிறிஸ்து தேவனுடைய வலதுபாரிசத்தில்
கிறிஸ்து தேவனுடைய வலது பாரிசத்தில் வீற்றிருக்கிற மேலானவைகளை தேடுங்கள்.
மேலானவைகளை பூமியிலுள்ள மேலானவைகளை
ஆஹ் பூமி அநேக விதமாக நாம என்ன செய்யறோம் தெரியுமா? இது பூமிக்குரியவர்களே தேடி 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 நாடி ஓடிக்கொண்டே இருக்கிறோம். அதனால நம்முடைய ஆவிக்குரிய ஜீவிதத்துல வளர்ச்சி அடையாமல் மிகவும் குன்றி போகிற தவளை பிள்ளைகளாக மாறி விடுகிறதை பார்க்கிறோம். அதனாலதான் என்ன செய்யறோம் தெரியுமா? நம்முடைய ஆவிக்குரிய ஜீவிதத்துல வளர்ச்சி இல்லாம தவளை பிள்ளைகளா மாறுகிறபடினால என்ன செய்யறோம் தெரியுமா? விதமாக ஆஹ் ஒருத்தருக்கு ஒருத்தர் குறை சொல்றது, குற்றம் சொல்றது, கோல் சொல்றது, இங்க கேட்டு அங்க சொல்றது, அங்க கேட்டு இங்க சொல்றது, விதமாக அவன் சரியில்லை, இவன் சரியில்லை, ஆஹ் என்னோட நீ பெரியவனா, உன்ன உன்னோட நான் தாழ்ந்தவனா, இப்படி எல்லாம் பலவிதமான சண்டைகளும் கசப்புகளும் வைராக்கியங்களும் இப்படிப்பட்ட காரியங்கள் வருகிறது. காரணம் என்ன தெரியுமா? பூமிக்குரிய காரியங்களை நோக்குகிறது விதமாக பார்க்கிறோம். அவ்விதமாக தங்களுக்கு மகிமை வர வேண்டும், தங்களுக்கு புகழ்ச்சி வர வேண்டும், தங்களுக்கு எல்லாரும் பெரிதாக நினைக்க வேண்டும் என்று சொல்லி அநேகர் விதமாக நினைத்து ஆவிக்குரியவர்களும் இப்படிப்பட்ட காரியங்கள் நினைக்கிறபடினாலே விதமாக கிறிஸ்தவம் வளராமல் போய்விடுகிறது. அவர்களும் ஆவிக்குரிய ஜீவிதத்தில் வளர்ச்சி அடையாமல் விதமாக கர்த்தருடைய வருகையிலே அநேகர் கைவிடப்படுவதற்கு ஏதுவான நிலைகள் உருவாகிறதை பார்க்கிறோம். அவன் பிரியமான கர்த்தருடைய பிள்ளைகளே, கர்த்தர் நமக்கு மேய்ப்பராயிருக்கிறார். நம்மை தாழ்ச்சி அடைய வேண்டிய அவசியம் இல்லை. கர்த்தர் நடத்துகிறார். கர்த்தர் மேய்ப்பராய் இருக்கிறவர் என்ன செய்வார்? மேய்ப்பர் விதமாக தன் ஆடுகளை மேய்க்கும் பொழுது ஆடுகளுக்கு எங்கே மேய்ச்சல் இருக்கிறது என்று காண்பிக்கிறவனாக இருக்கிறான். ஆடுகள் தவறாக போகும் பொழுது தன் கையில இருக்கிற தடியை எடுத்து அடித்து அதை சரிப்படுத்துகிறான், சீர்படுத்துகிறான் என்று சொல்லி பார்க்கிறோம். இன்னைக்கு நிறைய பேருக்கு ஆண்டவர் ஆசீர்வாதத்தை மாத்திரம் கொடுக்க வேண்டும், விதமாக கடிந்து கொள்ளுதல் வேண்டாம், எச்சரிக்கிறது வேண்டாம். விதமாக எச்சரிக்கிறதும் கடிந்து கொள்வதும் உண்டானால் உடனே அவர்கள் விதமாக பகைக்கிறதையும் விதமாக சண்டை போடுகிறது, என்னையே இப்படி எச்சரித்தீர்கள், எனக்கு விதமாக எப்படி பேசினீர்கள் என்று சொல்லி கேட்கிறது நாம் விதமாக பார்க்கிறோம். அப்படி அல்ல, நாம் கர்த்தருடைய வார்த்தை நமக்கு எச்சரிக்கும், நம்மை வழிநடத்தும், போதிக்கும், புத்தி சொல்லும், கடிந்து கொள்ளும், அடிக்கும், உதைக்கும், எல்லாம் செய்யும். ஏனென்றால் நாம் ஆண்டவரை போல மாற வேண்டும், தேவனுடைய சாயலை அணிந்து கொள்ள வேண்டும், மேலானவைகளை நாம் நோக்கி இருக்க வேண்டும் என்றால் மேலானவைகளை நாம் நோக்க வேண்டும். கிறிஸ்துவனுக்கு ஒரு நாள் எழுந்தது உண்டானால் எதுவும். அதனால் பரிசுத்த பவுல் என்ன சொல்கிறார் தெரியுமா? ஆஹ் பிலிப்பியர் புஸ்தகம் மூன்றாம் அதிகாரத்திலே விதமாக அவர் சொல்லும் பொழுது, எப்படி ஆயினும் அவருக்காக எல்லாவற்றையும் விட்டேன், குப்பையுமாக எண்ணுகிறேன் என்று சொல்லுகிறவர் என்ன சொல்லுகிறார் தெரியுமா? எப்படி ஆயினும். நான் ஒருவர் கூட பத்தாவது வசனத்தை வாசிங்க, மூன்றாம் அதிகாரம்.
இப்படி நான் அவரையும் அவருடைய உயிர்த்தெழுதலின் வல்லமையையும்
ஆஹ் இப்படி நான் அவரையும் அவருடைய உயிர்த்தெழுதலின் வல்லமையையும்
அவருடைய பாடுகளின் ஐக்கியத்தையும் அறிகிறதற்கும்
அவருடைய பாடுகளின் ஐக்கியத்தை அறிகிறதற்கும்
அவருடைய மரணத்திற்கொப்பான மரணத்திற்குள்ளாகி
ஆஹ் அவருடைய மரணத்திற்குள்ளான மரணத்துக்கொப்பாகி ஆஹ்
எப்படியாயினும் நான் மரித்தோரிலிருந்து உயிரோடு எழுந்திருப்பதற்கு
எப்படி ஆயினும் நான் மரித்தோரிலிருந்து உயிரோடு எழுந்திருப்பதற்கு தகுதியாகும்படிக்கு அவருக்காக எல்லாவற்றையும் நஷ்டம் விட்டு விட்டேன், குப்பையுமாக எண்ணு.
அவருக்காக எல்லாவற்றையும் நஷ்டமென்று குப்பையுமாக அல்லேலூயா.
ஹல்லேலூயா. தேவனுடைய மகாபரிசுத்த நாமத்திற்கு மகிமையுண்டாவதாக என்று சொல்கிறார். எப்படி ஆயினும் நான் மரித்தோரிலிருந்து உயிரோடு எழுந்திருப்பது தகுதியாகும்படிக்கு அவருக்காக என்னிடத்துல காணப்படுகிற எல்லா சுபாவங்களையும், எனக்காக லாபமாயிருந்த எல்லாவற்றையும் நஷ்டம் உண்டு விட்டேன், குப்பையுமாக எண்ணுகிறேன். நம்மை தேவனுக்கு முழுவதும் அர்ப்பணிக்கிறவர்களாக இருக்க வேண்டும். ஏனென்றால் தேவன் நம்மை மேய்க்கிறார், நம்மை தேவன் நமக்கு போதிக்கிறார், புத்தி சொல்லுகிறார். அவர் நல்ல மேய்ப்பன். யோவான் எழுதுகிற சுவிசேஷத்துல வாசிக்கிறோம், பத்தாம் அதிகாரத்துல வாசிக்கும் பொழுது, நானே நல்ல மேய்ப்பன், ஆடு ஆ- ஆடுகளுக்காக நல்ல மேய்ப்பன் ஜீவனை கொடுக்கிறான். மேய்ப்பனாயிரவன் ஓடி போகிறான், மேய்ப்பன் தன் ஜீவனை கொடுக்கிறான். நான் நல்ல மேய்ப்பன், நான் வாசல், நானே நல்ல மேய்ப்பன் என்று சொல்லி அவர் ஆலோசனை கொடுக்கிறதை பார்க்கிறோம். நம்முடைய நல்ல மேய்ப்பன் நமக்காக ஜீவனை கொடுத்தார். நம்முடைய நல்ல மேய்ப்பன் நமக்காக நித்திய ஜீவனை சுதந்திரித்து வைத்திருக்கிறார். நம்முடைய நல்ல மேய்ப்பன் அவர் பரல பரத்துக்கு போய் நமக்காக ஒரு வீட்டை ஆயத்தப்படுத்தி வைத்துக் கொண்டிருக்கிறார். வருவார், திரும்ப வருவார். திரும்ப வரும்பொழுது அந்த வீட்டுக்கு நாம் கடந்து போக வேண்டுமானால் நாம் அவரை போல எப்பொழுதும் ஆயத்தமாக இருக்க வேண்டும். ஆண்டவர் சொல்லுகிறார், அவர் எஜமான் வேலைக்காரர்களுக்கு அவரவருக்கு தகுந்தபடி தாளந்துகளை கொடுத்து விட்டு தூர பட்டணத்துக்கு போய்விட்டு திரும்ப வரும் பொழுது, அந்த எஜமான் வரும்பொழுது வேலைக்காரர்கள் விழிப்போடு தன்னுடைய தனக்கு கொடுக்கப்பட்ட உத்தியோகத்தை சரியாக பாதுகாத்து இருக்கிறவர்கள் பாக்கியவான்கள், விழிப்போடு இருக்கிறவர்கள் பாக்கியவான்கள். அவர்கள் தன்னுடைய தாளந்தை பயன் சரியாக பயன்படுத்துகிறவர்கள் பாக்கியவான்கள். அப்படி பயன்படுத்தாவிட்டால் அவர்கள் புறம்பான இருளிலே தூக்கி போடப்படுவார் என்று சொல்லி பார்க்கிறோம். பத்து தாளந்தை வாங்கினவன் கூட பத்து ஆக்கினான், ஐந்து தாளந்தம் கூட ஐந்து ஆக்கினான். ஒன்றே வாங்கினவன் புதைத்து வைத்தான், அவனை கையும் காலும் கட்டி புறம்பான இருளை தள்ளி போட்டார் என்று சொல்லி பார்க்கிறோம். தூர தேசத்துக்கு போயிட்டு திரும்ப வரும் பொழுது வேலைக்காரன் விழிப்போடு எஜமான் வருவதை எப்பொழுது வருவார் என்று விழிப்போடு இருந்தபடினாலே அவர் வந்த உடனே கதவை திறந்து உடனே அவரை வரவேற்றான் என்று சொல்லி பார்க்கிறோம். ஆவியும் மனவாட்டியும் வா என்பார்களாக நாம் ஆண்டவருடைய சன்னிதானத்திலே வரவேற்க ஆயத்தம் உள்ளவர்களாக இருக்க வேண்டும். தேவனுடைய மகாபரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. நம்முடைய ஆவிக்குரிய ஜீவிதத்தில் வளர்ச்சி அடைய வேண்டும். நாளுக்கு நாள் நாம் வளர்ச்சி அடைந்து வளர்ச்சி அடைந்து வளர்ச்சி அடைந்து மகிமை மேல் மகிமை அடைந்து மறுபட கடவோம் என்று சொல்லி ரெண்டு கொரிந்தியர் மூணாம் அதிகாரம் பதினேழு பதினெட்டு வசனங்கள்ல வாசிக்கிறோம். பிரியமான கர்த்தருடைய பிள்ளைகளே, நாம் கர்த்தருடைய சன்னிதானத்தில் கடந்து இருக்கோம். கர்த்தர் நமக்கு மேய்ப்பராய் இருக்கிறார். நம்மை தாழ்ச்சி அடையாதபடி, நாம் எந்த விதத்திலும் வெட்கப்பட்டு போகாதபடி எல்லா விதத்திலும் நம்மை அரவணைக்கிறார், பாதுகாக்கிறார், தேவைகளை சந்திக்கிறார், கேட்கிற எல்லாவற்றையும் அவர் தருகிறார். சில வேளையில கேட்கறது கொஞ்சம் தாமதமா கிடைக்கலாம், சில வேளையில உடனே கிடைக்கும். ஆனா நம்ம கொஞ்சம் நினைச்சு பார்த்தோம்னா தெரியும், அதிசயமா நம்ம நடத்தி கொண்டு வருவார். இதெல்லாம் எப்படி நடந்தது? அதிசயமா இருக்கும், ஆச்சரியமா இருக்கும். நம்மை நடத்தி கொண்டு வருகிறார். அந்த தேவனுக்கு நாம் சாட்சியாக வாழ்ந்து தேவனுக்கு பிரியமானவர்களாக, தேவ சித்தம் செய்கிறவர்களாக வாழ்ந்து ஆண்டவரை போல நாம் மாற வேண்டும். கர்த்தரை காத்திருக்கிறவர்களோ புதுபலன் அடைந்து கழுகுகளைப் போல செட்டைகள் அடித்து எழும்புவார்கள், ஓடினாலும் இளைப்படை நடந்தாலும் சோர்ந்து போகார்கள். அதனால் கர்த்தருக்கு காத்திருக்கிறவர்களாக, ஏசாயா நாற்பது முப்பத்தி ஒண்ணுல வாசிக்கிறோம். கர்த்தருக்கு காத்திருக்கிறவர்களாக, கர்த்தருடைய வருகைக்கு ஆயத்தமுடையவர்களாக, தேவ சித்தம் என்ன, கர்த்தர் என்ன சொல்ல போகிறார் என்பதை அது செய்வதற்கு ஆயத்தமுடையவர்களாக நாம் காணப்பட வேண்டும் என்று சொல்லி ஆவியானவர் சொல்லுகிறார். தேவனுடைய மகாபரிசுத்த நாமத்துக்கு மகிமையுண்டாவதாக. ஒருவருக்கு ஒரு வெளிப்பாடு கிடைத்ததா, பரலோக வெளிப்பாடு. அந்த வெளிப்பாட்டுல கர்த்தர் ஆண்டவராகிய தேவன் விதமாக ஒரு காரியத்தை சொன்னாராமா. விதமாக அதாவது காபிரியேல் தூதனுக்கு கீழாக ஒரு பெரிய சேனையே இருக்கிறது. அவர்கள் நற்செய்தி அறிவிக்கிறவர்கள். அதிலே இருக்கிற படைகளுக்கு விதமாக ஒரு தூதனை கூப்பிட்டு ஆண்டவர் தூ அந்த படையில் உள்ள தூதர்களை கூப்பிட்டு இந்த காரியத்தை இன்னாருக்கு போய் அறிவித்து கொண்டு கொடுத்துட்டு வா என்று சொல்லி சொன்ன பொழுது தூதர்கள் முண்டி அடித்து ஒருவர் ஓடி போய் அதை வாங்கி ஒருவர் வாங்கி கொண்டு வந்தாராம். இன்னொரு அதை கையில பிடிச்சுக்கிட்டு பறிச்சுக்கிட்டு அது வேகமா ஓடிட்டாராம். விதமாக அவர் அந்த முன்னாடி போய் வாங்கினவர் பறி கொடுத்தவர் பார்த்து ஆண்டவர் இப்படியே பார்த்துக்கிட்டு இருந்தாரா? பரிதாபத்தோடு ஆண்டவர் சொன்னாரா, அப்படியே எல்லா வேலையும் நம்ம தீவிரமா செய்து கவலைப்பட அடுத்த வேலை தர்றேன்னு சொன்னாரா. அப்போ ஆண்டவர் இது பணிவிடை செய்வ ஆண்டவருடைய வேலையை செய்வதற்கு அவர்கள் மிகவும் தீவிரமாக இருக்கிறார்கள். நாம் எப்படிப்பட்டவர்களாக இருக்கிறோம்? அதனாலதான் வேதம் சொல்றது, காற்றுகளாக உல தூதர்களை காற்றுகளாக கர்த்தர் பயன்படுத்துகிறார், ஊழியர்களை ஜுவாலையாக மாற்றுகிறார். தேவனுடைய மகாபரிசுத்த நாமத்திற்கு மகிமையுண்டாவதாக. பிரியமான கர்த்தருடைய பிள்ளைகளே, நாம் கர்த்தருடைய சன்னிதானத்தில கடந்து வந்திருக்கிறோம். கர்த்தருக்கு பிரியமானவர்களாக தெய்வ சுத்தம் செய்ய நிறைவே நிறைவேற்றுகிறவர்களாக நாம் காணப்பட வேண்டும். தேவன் வரும் பொழுது அவர் வருகைக்கு நாம் எதிர்கொண்டு போக வேண்டும். அதற்கு ஆயத்தமுடையவர்களாக நாம் இருக்க வேண்டும். மகிமை மேல் மகிமை அடைய வேண்டும். அதுவுமாக நம்முடைய சரீரத்தில் காணப்பட ஆகாத போகாத காரியங்கள் எல்லாவற்றையும் நம்ம விட்டுவிட வேண்டும் என்று சொல்லி நம்ம பார்க்கிறோம். ஒண்ணு கொரிந்தியர் பதினஞ்சாம் அதிகாரத்துல வாசிக்கும் பொழுது அழிவுள்ளதா இது அழியாமை சாவுக்கு எதுவாய் சாவாமை தரித்துக் கொள்ளும் பொழுது மரணம் ஜெயமாக விழுங்கப்பட்டது என்று சொல்லியிருக்கிறது. விதமாக அழிவுக்குரிய சரீரம் ஆயுதமாக நம்முடைய சரீரத்திலே பல விதமான ஜெபம் பண்ண முடியாது, வேத வாசிக்க முடியாது, ஆவிக்குரிய ஜீவிதத்தில் வளர்ச்சி அடைய முடியாது, சோம்பேறி தன்மையான காரியம், அப்படிப்பட்ட காரியங்கள் எல்லாம் விட்டு விட்டு ஆவியின் பலத்தை அக்னியால் சுட்டெரித்து தேவனுக்காக நாம் காணப்படும் பொழுது கர்த்தர் நம்மை எடுத்து பயன்படுத்துகிறார் என்று சொல்லி வேதம் சொல்லுகிறதை பார்க்கிறோம். பிரியமான தேவனுடைய பிள்ளைகளை, ஆவி மாம்சத்துக்கு விரோதமா, மாம்சம் ஆவிக்கு விரோதமாகவும் போராடி கொண்டே தான் இருக்கும். ஆவினாலே மாம்சத்தின் கிரியை அழித்தால் பிழைப்பீர்கள். ரோமரின் புஸ்தகம் எட்டாம் அதிகாரத்திலே வாசிக்கிறோம். பிரியமான கர்த்தருடைய பிள்ளைகளே, நாம் மாம்சத்தினாலே ஆவியின் கிரியை அதுமாக மாம்சத்தை கொண்டு ஆவியின் கிரியை அழிக்காதபடி ஆவியினாலே மாம்சத்திற்கு அழித்து நாம் ஆவியிலே பலம் கொண்டு விதமா தேவனுக்காக சாட்சியா இருந்து பிரகாசிக்க வேண்டும். அப்பொழுது தேவனாய் கர்த்தர் இன்னும் இன்னும் அதிகமாக நம்ம எடுத்து பயன்படுத்துவார். அவர் வரும் பொழுது நாமும் அவரோடு கூட ஆகாய மண்டலத்தில் எடுத்துக்கொள்ளப்பட போகிறோம். அதற்காக இறைவனுக்கு அதிகமாக ஸ்தோத்திரம் செலுத்துமாக. நாம் விதமா இந்த உலகத்துல இயேசுவை ஏற்றுக்கொண்டது, அதற்கு அவருக்காக சாட்சியா வாழ்வது, பல பாடுகள், துன்பங்கள், கஷ்டங்கள், பல விதமான காரியங்களையும் எதுவா இயேசுநாதருக்காக சகிக்கிறது எதற்கு தெரியுமா? இயேசுநாதர் வரும்பொழுது அவரோடு கூட பரலோகத்தை எடுத்துக்கொள்ளப்பட கைவிடப்படுவதற்காக அல்ல. அப்படி கைவிடப்படுவோம் மிகவும் பரிதபிக்கப்படவர்களாக இருப்போம் என்று வேதம் சொல்கிறது. அதனால கர்த்தர் நம்மை மேய்க்கிறார். ஆலோசனை கொடு மேய்க்கிறவர் என்ன சொல்கிறார்? ஆகாரம் கொடுக்கிறது மாத்திரம், ஆடை கொடுக்கிறது மாத்திரமல்ல, நமக்கு தேவைகள் சந்திப்பது நல்ல ஆலோசனை கொடுக்கிறவராக இருக்கிறார். நல்ல ஆலோசனை கொடுத்து நம்மை அருமையாக போதித்து வழி நடத்துகிறத விதமாக பார்க்கிறோம். விதமாக சொல்கிறார், கர்த்தர் மேய்ப்பராக நான் தாழ்ச்சி அடையேன். தொடர்ந்து வாசிக்கும், அவர் என்னை புல்லுள்ள இடங்களில் மேய்த்து அமர்ந்த தண்ணீர் என்னை கொண்டு வருகிறார். அது மாத்திரமல்ல, சத்துருக்கள் மத்தியில என்ன செய்யறாரா? ஒரு பந்தியை ஆயத்தப்படுத்தி தலையை எண்ணெயால் அபிஷேகம் பண்ண. சத்துருக்களுக்கு முன்பாக நாம் வெட்கப்பட்டு போகாதபடி அவர்களுக்கு முன்பாக நம்முடைய தலையை உயர்த்தி நாம் கம்பீரமாக நடப்பதற்கு கர்த்தர் என்ன செய்கிறார்? எடுத்து பயன்படுத்துகிறார். சகல விதமா தீர்க்கதரிசி ஆகமத்திலே வாசிக்கிறபடி உன்னை முத்திரை மோதிரமாக தெரிந்து சகரியா புஸ்தகத்திலே வாசிக்கிறோம். தேவமா செருபாபேலை பார்த்து கர்த்தர் சொல்லுகிறார், பலத்தினாலும் அல்ல பராக்கிரமத்தினாலும் அல்ல, என்னுடைய ஆவினாலே ஆகும், நான் உன்னை முத்திரை மோதிரமாக தெரிந்து கொண்டேன் என்று சொல்லுகிறார். பிரியமான கர்த்தருடைய பிள்ளைகளே, இவ்விதமாக தேவனுடைய பிள்ளைகளை அவர் அவ்விதமாக முக்கியத்துவப்படுத்தி எடுத்து பயன்படுத்த விரும்புகிறார். நாம் பயன்பட வேண்டும் என்று சொல்லி ஆண்டவர் விரும்புவதற்காக தேவனுக்கு ஸ்தோத்திரம் செலுத்துவோமாக. தாவீது சொல்லுகிறார், கர்த்தர் மேய்ப்பராக இருக்கிறார். பிரியமான கர்த்தருடைய பிள்ளைகளே, கர்த்தர் நம்மை வழி நடத்துகிறார். ஆண்டவராய் இயேசு சொல்லுகிறார், நானே நல்ல மேய்ப்பன் என்று சொல்லுகிறதை பார்க்கிறோம். நமக்கு அருமையான நம்ம ஆலோசனை கொடுப்பதற்கு இந்த உலகத்துல எத்தனையோ மனிதர்களுக்கு ஆலோசனை கொடுக்க ஆள் இல்லை, ஆறுதல் சொல்ல ஆள் இல்லை. ஆனால் நம்முடைய இறைவன் நம்மோடு கூட இருக்கிறார். நம்முடைய அஹ், தலையை உயர்த்தி நாம் கர்த்தரை மகிமைப்படுத்த வேண்டும், கம்பீரமாய் தேவனுக்கு மகிமையை ஏறெடுக்க வேண்டும் என்று சொல்லி ஆண்டவர் விரும்புவதற்காக தேவனுக்கு ஸ்தோத்திரம் செலுத்துவோமாக. கர்த்தர் நம்முடைய மேய்ப்பராக இருக்கிற அப்படின்னால் நாம் தாழ்ச்சியடையாதபடி நாம் எப்பொழுதும் உயர்ந்திருப்பதற்கு நம்முடைய ஆவியிலே பலன் கொண்டு தேவனுக்காக எழுந்து பிரகாசிக்க நம்மை நாம் அதிகமாக ஒப்பு கொடுப்போம். கர்த்தருடைய வருகையில் ஆயத்தப்படுவோம். கர்த்தர் தாமே இந்த வார்த்தைகளையும் ஆசீர்வதிப்பாராக. ஆம். மறுபடியும் கர்த்தரை ஸ்தோத்திரிப்போம். கேட்ட வார்த்தையில் மனது கொண்டு ஒருவர் ஜெபிக்கலாம். பிதாவே சோதர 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 சோதர.
வசனிக்கப்பட்ட.